வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக்னா, எதிர்க்கட்சிகள் திமுக கவர்மெண்ட்டை மிக கடுமையாக விமர்சனம் பண்ணுறாங்க. ஒரே நாளில் நீதிமன்றத்துக்கிட்ட இருந்து நான்கு குட்டுகள் விழுந்திருக்கு திமுக அரசாங்கத்தின் மீது அப்படின்னு எதிர்க்கட்சிகள் ஒன் பை ஒன்னா ஷேர் பண்றாங்க. இது திமுகவுக்கு பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கு. குட்டு நம்பர் ஒன்னு என்ன சொல்றாங்கன்னா, இந்த கிட்னி திருட்டு விவகாரம் இருக்கு பார்த்தீங்களா, உயர்நீதிமன்ற மதுரை கிளை சிறப்பு புலனாய்வு குழுவை அப்பாயிண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை அப்பாயிண்ட் பண்ணியிருந்தாங்க. இதனை எதிர்த்து தமிழக அரசாங்கம் சுப்ரீம் கோர்ட்ல அப்பீல் பண்ணியிருந்தாங்க. அந்த கேஸ்ல நீதிமன்றம் என்ன தெரியுமா சொன்னாங்க, இதுக்கெல்லாமா அப்பீல் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கத்துடைய அந்த மனுவை நிராகரிச்சிருக்காங்க. இது குட்டு நம்பர் ஒன்னு. குட்டு நம்பர் ரெண்டு என்ன அப்படின்னா, பகுஜன் சமாஜ் பார்ட்டியுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை வழக்கு இருக்கு பார்த்தீங்களா, அந்த வழக்குல சிபிஐ விசாரணை நடத்த தடை இல்லை அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டு சொல்லியிருக்காங்க. சிபிஐ விசாரிக்க எதிர்ப்பு தெரிவித்து தமிழக அரசாங்கம் மேல்முறையீடு பண்ணியிருந்தாங்க. ஸோ இதுக்கும் தமிழக அரசாங்கத்துடைய இந்த அப்பீலை நிராகரிச்சிருக்காங்க சுப்ரீம் கோர்ட்டு. சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்ட சென்னை உயர்நீதிமன்றத்தின் ஆணை தொடரும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டு ஆர்டர் போட்டிருக்காங்க. இது குட்டு நம்பர் ரெண்டு. குட்டு நம்பர் மூணு என்ன அப்படின்னா, கரூர் ஸ்டாம்பேடு விவகாரம் இருக்குல்ல, இந்த விவகாரத்தில் அடுக்கடுக்காக சில கேள்விகள் எழுப்பியிருக்காங்க. சென்னை உயர்நீதிமன்றம் தவெக மீது மிக கடுமையான விமர்சனம் பண்ணாங்க. தவெக மீது விஜய்க்கு தலைமை பண்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீதி அரசர் ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்தாரு. சுப்ரீம் கோர்ட் என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னா, கரூர் ஸ்டாம்பேடு விவகாரம் மதுரை கோர்ட்டுடைய ஜூரிஸ்டிக்ஷன்ல நடந்திருக்கு, அப்போ மதுரை கோர்ட்டு தானே விசாரிக்கணும், சென்னை உயர்நீதிமன்றம் விசாரித்ததற்கான காரணம் என்ன அப்படின்னு உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்காங்க. மதுரை கோர்ட்டில் இது சம்பந்தப்பட்ட கேஸ் நடந்து கொண்டிருந்த நேரத்திலேயே சென்னை உயர்நீதிமன்றத்தில் தனிநபர் நீதிபதி இந்த கேஸை விசாரித்ததற்கான காரணம் என்ன, நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நாலு மணி நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா முப்பது உடல் கூராய்வு செய்யப்பட்டது எப்படி, எப்படி மருத்துவர்கள் அந்த நேரம் வந்தாங்க, சம்பவம் நடந்த அன்னைக்கு முப்பது பேர் உடல் கூராய்வு எப்படி செய்யப்பட்டுச்சு, நாலு மணி போல அதிகாலை நாலு மணி போலெல்லாம் அவ்வளவு பாடிஸும் எரிக்கப்பட்டிருக்கு, தகனம் செய்யப்பட்டிருக்கு, இதெல்லாம் எப்படி அப்படிங்கிற மாதிரி சுப்ரீம் கோர்ட்டு தொடர்ந்து கொஸ்டின் எழுப்பியிருக்காங்க. இதுவும் ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது மூணு. நாலாவது என்னன்னா, திருப்பரங்குன்றம் கேஸ் இருக்குல்ல, திருப்பரங்குன்றம் மலையில ஆடு கோழி பலியிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மதுரை கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் திருப்பரங்குன்றம் மலையை திருப்பரங்குன்றம் மலைன்னு தான் கூப்பிடணும், சிக்கந்தர் மலை அப்படின்லாம் கூப்பிடக்கூடாது அப்படின்னும் உயர்நீதிமன்ற மதுரை கிளை ஆர்டர் போட்டிருக்காங்க. இது குட்டு நம்பர் நாலு. அப்போ இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு நாளில் நாலு சம்பவங்கள் நடந்திருக்கு நீதிமன்றத்தில். நாலுமே திமுகவுக்கு எதிராகவும் திமுக அரசாங்கத்திற்கு எதிராகவும் நீதிமன்றம் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க, நீதிமன்றம் நிலைப்பாடு எடுத்திருக்காங்க அப்படின்னு பாஜகலாம் இப்போ கடுமையாக விமர்சனம் பண்ணுறாங்க, கலாய்க்கிறாங்க திமுகவை. இப்போ இந்த விவகாரம் டிஎன் பாலிடிக்ஸில் டிபேட்டான டாபிக்ங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னா, அண்ணாமலை நேற்று ஒரு பதிவு போட்டிருந்தாரு.
இன்று திமுகவுக்கு நீதிமன்றத்தில் சங்கடம் ஏற்படுத்திய நாளாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எந்த பக்கத்து நீதிமன்றத்துக்கிட்ட போனாலும் எல்லா பக்கட்டும் இருந்து திமுக அடி வாங்கியிருக்கு அப்படின்னு அண்ணாமலை நேற்று ஒரு அறிக்கை வெளியிட, சொல்லவே வேண்டாம், பாஜகவினர் அண்ணாமலையுடைய அறிக்கையை ஷேர் பண்ணி திமுகவை மேலும் கலாய்க்க தொடங்கினாங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய பார்வைகளை நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். இதில் கார்த்திகை செல்வனுக்கும் சைடு கேப்பில் அடி விழுந்திருக்கு. news பதினெட்டு சேனலுடைய ஹெட்டு தான் karthigai selvan. அவர் கடந்த மூணாம் தேதி சென்னை உயர்நீதிமன்றம் இந்த கரூர் ஸ்டாம்பேடு விவகாரம் தொடர்பாக அடுக்கடுக்காக டிவிகேவுக்கு எதிராக கொஸ்டின் கேட்டிருந்தாங்களே, அதை வளைச்சு வளைச்சு அவருடைய சமூக வலைதளத்தில் போஸ்ட் பண்ணிக்கிட்டே இருந்தார் karthigai selvan. ஆனால் இப்போ மதுரை கோர்ட்டு, சுப்ரீம் கோர்ட்டு இவங்கெல்லாம் அடுத்தடுத்து இது மாதிரி திமுக கவர்மெண்ட்டுக்கு செக் வைக்கிற மாதிரி கேள்விகள் எழுப்பியிருக்காங்களே, ஒரு பதிவு கூட போடலை. கடந்த மூணாம் தேதி சென்னை உயர்நீதிமன்றம் டிவிகேவுக்கு எதிராக சொன்ன கருத்துக்கள் பற்றி பதினாறு பதிவுகள் போட்டிருக்காரு ஒரே நாளில் karthigai selvan. ஆனால் உச்ச நீதிமன்றம் கிட்னி திருட்டு விவகாரம் தொடர்பாக அவங்க தீர்ப்பு கொடுத்தது, அடுத்து ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் சிபிஐ விசாரணை கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொன்னது, கரூர் ஸ்டாம்பேடு விவகாரம், திருப்பரங்குன்றம் மலை விவகாரம், இதை பற்றி நீதிமன்றம் சொன்ன ஒரு நியூஸை கூட karthigai selvan வெளியிடலையே, என்ன காரணம் அப்படின்னு கார்த்திகை செல்வனை இப்போ சுற்றி வளைச்சிருக்காங்க பாஜக அதிமுகவினர். அப்போ திமுகவுக்கு ஆதரவான ஜேர்னலிஸ்ட் நீங்க அப்படிங்கிறத ஒத்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டும் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நோபல் பரிசு விவகாரத்தை போஸ்ட் பண்ணியிருக்காரு. ட்ரம்ப்புக்கு கிடைக்கல, வெனிசுலாவை சேர்ந்த ஒரு லீடருக்கு கிடைச்சிருக்கு, அதை போஸ்ட் பண்ணியிருக்காரு. ஆனால் நீதிமன்றம் சொன்ன எதையும் போஸ்ட் பண்ணலை அப்படிங்கிறது சந்தேகத்தை எழுப்பியிருக்கு karthigai selvan மீது. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.